ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மாகாண சபையிலே கூட எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய பிரதிநிதிகள் தான் இந்த மாகாண சபையிலே இருந்து இந்த பிரதேசத்துக்கு பல சேவைகளை செய்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே கருணாவை இங்கே கொண்டு நிறுத்தி கருணாவுக்கு பேசக்கூட முடியாத தலைகட்ட வரியிலே கருணா இருந்து மேடையிலே பேசினதை பார்த்து எங்களுடைய ஒரு சில மக்கள் அவரை வாக்களித்து அன்று அவருக்கு ஆதரவாக நின்ற சிலர் இன்று அதை உணர்ந்து சொன்னார்கள். மாவட்ட செயலகத்துக்கு அந்த வாக்கெடுப்பு வாக்கினுடைய முடிவை கூட அறிவிக்கிறதுக்கு கூட வராமல் தப்பி ஓடிய கருணா அதுக்கு பிறகு இதுவரைக்கும் அம்பாறை மாவட்டத்துக்கு வரவில்லை. ஆனால் தமிழரசு கட்சிக்கு அம்பாறை மாவட்டத்திலே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனம் எடுக்கணும் எங்களுடைய மக்கள் வாக்களித்து இருக்காது இருக்காவிட்டாலும் கூட இந்த தேசிய பட்டியலை வழங்கி நாங்கள் தொடர்ந்து அம்பாறை மாவட்டத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொண்டு வந்தோம். ஆனால் இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாலாம் ஆண்டு தேர்தலிலே எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த எங்களுடைய தமிழ் உறவுகள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு மீண்டும் வாக்களித்திருக்கிறார்கள். நாங்கள் மீண்டும் ஒரு ஆசனத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் மீண்டும் ஒரு ஆசனத்தை எடுத்திருந்தாலும் கூட அதை ஒரு பாரிய வெற்றியாக நாங்கள் கொண்டாட முடியாத அளவிலே இருக்கின்றது. ஏன்னா நாங்கள் தேர்தலிலே முடிவுகளை பார்த்தால், நான் இதை ஏன் சொல்றேன் என்று சொன்னால், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்றது எங்களுடைய கட்சிக்கு தற்பொழுது இருக்கும் தேவை வெறுமனே வட்டாரங்களை வெல்வது மாத்திரமல்ல, தமிழரசு கட்சியினுடைய வாக்கு வங்கி அதிகரிக்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஒட்டுமொத்த மாவட்டத்திலே இருக்கும் தமிழரசு கட்சியினுடைய வாக்கு வங்கியை நாங்கள் அதிகரித்தால் தான் எதிர்வரும் காலங்களில் நடைபெற இருக்கும் மாகாண சபை தேர்தலிலே நாங்கள் ஒரு நீண்டகால கனவாக வைத்திருக்கும் ஒரு தமிழர் ஒருவரை முதலமைச்சராக வந்த கனவை நாங்கள் நினைவாக்கலாம்.